Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் நாம் செய்ய வேண்டிய பூஜை முறைகளும் நம்ம வழிபட வேண்டிய நேரம் தான் நம்ம பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆடி பதினெட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நம்ம காவேரி தாய்க்கு நன்றி சொல்லும் ஒரு நாளாக இது சிறந்து விளங்குகிறது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து தாலி கயிறு மாற்றி கொள்ளலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு தொழில் தொடங்குகிறோம், இல்லை எந்த ஒரு சுப காரியங்கள் செய்கிறோம்னாக்கா அன்னைக்கு நம்ம வந்து செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சாக்கா ரொம்ப வந்து அது பல மடங்காக பெருகுங்கிறது நம்மளோட நம்பிக்கை. நீங்கள் அன்னைக்கே அதை அந்த மாதிரி செய்யலாம் எதுவாக இருந்தாலும். நம்ம ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பூஜை பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆற்றங்கரை, காவேரி தாயி ஆற்றங்கரையில் போய் நம்ம வந்து பூஜை பண்ணலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற மோட்ரு, பம்பு, குழாய் இந்த இடத்துக்கிட்டலாம் நம்ம வந்து பூஜை பண்ணலாம். அதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு பித்தளை சொம்பு எடுத்துங்க. அது ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பூவு எல்லாம் தூவி நம்ம பூஜை அறையில் வச்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுக்கணும். மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு நமக்கு அதுக்கு தேவையானது பூ, பழம், மஞ்சள் கயிறு, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், உப்பு இதெல்லாம் வாங்கி வச்சுங்க. அன்னைக்கு வாங்கி வச்சு சாமி கும்பிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசியில் காப்பரிசின்னு சொல்லுவாங்க, அதையும் கொஞ்சம் வந்து நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், எள், கொஞ்சமாக பாசி பருப்புலாம் போட்டு நம்ம தேங்காயெலாம் போட்டு அதையும் வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க கையால் நம்ம மஞ்சள் கயிறு கட்டிக்கலாம். இல்லைன்னா சுமங்கலி பெண்கள் வந்து நாமளே கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எடுத்து செடியில் ஊற்றிடுங்க. பூஜை பண்ணுறதுக்கான நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழரை விட்டு நீங்கள் ஒன்பது மணிக்குள்ளே பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் பத்தே முக்கால்லேருந்து நீங்கள் பன்னெண்டு மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. அப்புறம் மாலையில் சாயங்காலம் டைம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக நாலே முக்கால்லேருந்து நீங்கள் ஆறரைக்குள்ளே பூஜை பண்ணிடலாம். இதுதான் உங்களுக்கு நான் சரியான நல்ல நேரம். நீங்கள் இந்த டயத்தில் பூஜை மூணு டயத்தில் நீங்கள் எப்போ வேணுமாலும் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.